இவ்வரும் பிறவி பவ்வநீர் நீந்தும் எழையேற்கு என்னுடன் பிறந்த ஐவரும் பகையே யார் துணையென்றால் அஞ்சலென்று அருள் செய்வான் கோயில். கைவரும் பழனம் குழைத்த செஞ்சாலி கடைசியர் களை தரு நீலம் செய்வரம் பரும்பு பெரும்பற்ற புலியூர் திருவளர் திருச்சிற்றம்பலமே. மண்ணுகத்தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணநடை மடவாள் உமைகோணடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. புற்றாடரவும் அரைத்தார்த்து உகந்தாய் புனிதா பொரு வெள்விடை ஊர்தியினாய் எற்றே ஒரு கண் இளன் நின்னை அல்லால் நெல்வாயில் அறத்துறை நின்ம.
எப்போதுமே எங்க வீட்டுல ஒரு சொட்டாவது ஒரு தீபம் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னா ரொம்ப சிறப்பு. இந்த விளக்கேற்றுதல் வேற உலகத்துல எங்கேயாவது இருக்கான்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு இல்லங்கள்ல இந்த பெல் அடிக்கிறது, விளக்கேற்றுறது ஆர்த்தி எங்கேயாவது இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து ஒரு பெரிய ரகசியத்தை நம்ம முன்னோர்கள் வந்து இந்த ஒளியில தீய சக்திகளே நெருங்காது, கிட்டவே வராது. ஒரு வீடுனா ஒரு கோவில் மாதிரி தான் அது கூட. அப்ப அங்க இருக்கிறவங்களுடைய உடல் நலம், மனபலம் எல்லாமே நல்லா இருக்கணும். ஆயிடும்னா அது சில விஷயங்கள்லாம் பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, அதெல்லாம் கடைபிடிங்க, சிறப்பா இருப்பீங்க.
ஆகவே இதெல்லாம் இல்லறத்துல கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதில் இந்த விளக்கிடுதல் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய முதல் முதல் விளக்கு. எப்பவுமே சாமிக்கு பிரார்த்தனை விளக்கு போடும்போது உள்ள கருவறையில ஒரு தீபம் எரியணும். அதற்கப்புறம் தான் நம்ம இங்கே வெளியில விளக்கு போடணும். அந்த தீபம் எப்போதும் இறைவனுக்கு ஏற்றணும். இப்போது நம்ம எல்லாம் ஆண்கள் எல்லாம் பல கோயில்கள் எல்லாம் போறாங்க, வழிபாடெல்லாம் பண்றாங்க. பெண்கள் இருந்த இடத்துலயே நாங்க பூஜை பண்ணி சிவத்தை அடையணும். ரொம்ப எளிமையா சொல்றாருங்க. நீங்க
நல்குவாரலன் குலமீரராயிரோர் குலத்தில் கேட்பதோர் நலமிய கொடுப்பது நம சிவாயவே.
அதான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மினிட்ஸே எடுத்தேன். இப்போது.
வீழினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினாரன் நேரி கூட சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று தன்னை முந்தை நுனை முழுதும் ஓய உரைப்பஞ்ஞான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் இலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றை தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஈசனடி போற்றி, எந்தேடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைனம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி
திருவும் உணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர மணிப்பானை என்ன தன்மையன் என்றறிவுடாயம்மானை எழுந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்தனி ஆரூரானை
பூ விழ போகுது பாரு.
மறக்கலுமாமே.
பறக்கலுமாமே. நானேயோர் தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன் தேனாய் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தென் உள்ளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்தார். ஊனாரும் உயிர் வாழ்க்கை உடுத்தன்றே வெளுத்திடவே.
நாளாய போகாமே
நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய் அன்பு செய்வோம் மடநெஞ்சே.
அரண் நாமம்
கேளாய் நம் கிளைகளுக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்குபவன் கோழியம் பெருமானே.
வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொழி
மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பழிகொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அலர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மா காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கார்வத்தே உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் இதனால் இரவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
பெரும் புலர் வேட்டவி உண்ணும்
விரிசடை நந்திக்கு காட்டமும் நாமிலம் காலையும் மாலையும் ஊட்டவி ஆவண உள்ளம் குளிர்விக்கும் காட்டவி காட்டதும் பாலவியாமே. அடியனேன் அறிவிலாமை கண்டும் அடிமை வேண்டி படிமிசை கமிலாமை கண்டும் அடிமை வேண்டி படிமிசை கமலில் வந்து அமுசை பரனே போற்றி. துடிடை பாகமான துணிநல் சோதி போற்றி. கொடியடி பவளமேனி புன்சடை புராணா போற்றி. தென்தில்லை மண்டினுள் ஆடி போற்றி. ஈன்றனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி.
ஓ மகாதேவா சிவாய நம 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 சிவாய.
செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னோ நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னோ கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்ளின்றொரு கூவார் அன்னே என்னோ உள்ளின்றொருக்கி உலப்பிரானந்த கண்ணீர் தருவார் அன்னே என்னோ நித்தம் மானாளர் நீரம்ப அழகிய சித்தத்திருப்பாரார் அன்னே என்னோ சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை
அத்தன் ஆனந்தரால் அன்னே என்னோ ஆடர பூணுடை தோல் போடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னோ வேடம் இருந்தவார் கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்ன அன்னே என்னோ நீண்ட கரத்தர் நேரிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னோ. பாண்டி நன்னாடராய் பரந்தேழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னோ. முன்னர்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னோ. மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னோ. வெள்ளை கலிங்கத்தர் வெண்தீரு முண்டத்தர் பள்ளி குபாயத்தர் அன்னே என்னோ. பள்ளி குபாயத்தர் பாய்பறி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னோ. தாழியருகினர் சந்தன சாந்தினர் ஆளுமை ஆழ்வரால் அன்னே என்னோ.
துயனல் சோதி போற்றி, பொடியடி பவளமேனி புன்சடை புராணா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, ஈன்றனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி.
ஓ மகாதேவா சிவாய நம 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 சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய.